வணக்கம் நண்பர்களே, welcome to Zeeraf audio novels channel. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை எழுத்தாளர் ஜீரஃப் அவர்களின் என் வாழ்வின் மோட்சம் நீயடி. கதையின் குரலாய் உங்கள் RJ Janu. நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். என் வாழ்வின் மோட்சம் நீயடி, அத்தியாயம் 24. 5 வருடங்களுக்கு பிறகு ஜெயபிரகாஷின் வீடு அந்த இரவு நேரத்தில் அழகாக ஜொலித்துக் கொண்டிருந்தது. வீட்டிற்குள் நுழைந்து கொண்டிருந்தவர்களின் கையில் வண்ண பேப்பரினால் சுற்றப்பட்ட பரிசு பொருள் மின்னிக் கொண்டிருக்க, வந்தவர்களின் பார்வை வீட்டை ஒருமுறை ஆராய்ந்துவிட்டு வீட்டிற்குள் நுழைந்து கொண்டது. வீட்டின் அலங்கரிப்பும் விருந்தாளிகளின் வருகையும் அந்த வீட்டில் ஏதோ விசேஷம் நடப்பதை எடுத்து காட்டியது. உண்மைதான், இன்று ஜெயபிரகாஷின் ஆசை புதல்வி வைஷ்ணவிக்கு 5வது பிறந்த நாள். மகளின் ஒவ்வொரு பிறந்த நாளையும் மிகவும் விமர்சையாக நடத்தி விடுவான். இந்த வருடமும் அப்படித்தான். தன் அலுவலக நண்பர்கள் உட்பட தன் மகளின் நண்பர்களையும் அவ்விழாவிற்கு அழைத்திருந்தான். அவ்வீட்டிற்குள் தன் மகளுக்கு பிடித்த பிங்க் நிறத்தில் பலூன்களாலும் ஜரிகையினாலும் கண்களை கவரும் வகையில் அவளுக்கு பிடித்த ஹெலோ கிட்டி பொம்மை வேலைப்பாடுகள் கொண்டு அலங்கரித்திருந்தான். குழந்தைகள் படை சூழ பிங்க் நிற ஃப்ராகில் தலையில் கிரீடம் சகிதம் உடைக்கேற்ற சிறு சிறு ஆபரணங்களோடு அச்சசல் யாழினியின் முக ஜாடையில் தன் நண்பர்களோடு துள்ளி விளையாடி கொண்டிருந்தாள் வைஷ்ணவி. இன்று அவளுக்கான விழா அல்லவா? அதனை எண்ணி அவ்வளவு கர்வமும் சந்தோஷமும் அந்த மழலையின் முகத்தில் தெரிந்தது. அன்று அவளை பற்றித்தான் அனைவரும் பேசினார்கள். நிறைய பரிசு பொருட்கள் அவளுக்கு வந்து சேர்ந்தது. முகம் தெரியாத பல நபர்கள் அவளுக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறி சென்றனர். அனைவருக்கும் தன் கீச்சு குரலினால் நன்றி கூறியவளது முகத்தில் அவ்வளவு பெருமிதம் இருந்தது. தன் தந்தை தனக்காக செய்யும் ஒவ்வொன்றும் அவளுக்கு பெருமிதத்தை தான் கொண்டு வரும். அதற்காக அவள் பெருமை பீத்துக் கொள்ளும் சிறுமியெல்லாம் கிடையாது. சிறு குழந்தை என்றாலும் யாரிடம் எப்படி பேச வேண்டும், பழக வேண்டும் என்பதை தந்தையின் மூலம் அழகாக கற்று வைத்துக் கொண்டிருக்கிறாள். ஒரு சில விஷயத்தில் குழந்தைக்கு உண்டான பிடிவாத குணம் அவளுக்கு இருந்தாலும் பாசமான பெண்தான் நம் வைஷ்ணவி. வைஷு தகப்பன் அழைக்கவும் பா என்று தனது ஃப்ராகை இரு கைகளாலும் தூக்கி கொண்டு ஓடி வந்த மகளை இதழில் உறைந்த புன்னகையோடு கையில் தூக்கி கொண்டவன் அவள் கன்னத்தில் முத்தமிட்டு கேக் கட் பண்ணலாமா என்றான்.
ஓகேப்பா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதுக்கு தான் வெயிட்டிங் என்று அழகாக மழலை குரலில் பேசிய மகள் இன்றும் அவனை ஈர்க்கத்தான் செய்தாள். பெண் குழந்தை தகப்பனுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய வரம் அல்லவா? தன் மகளையும் தனக்கு கிடைத்த பொக்கிஷமாகவும் வரமாகவும் தான் நினைக்கிறான் ஜெயபிரகாஷ். மகளைத்தான் அவன் வாழ்வின் அனைத்துமாக நினைத்து கொண்டிருக்கிறான். அவனுடைய மொத்த சந்தோஷமும் அவள் மகளின் சிரிப்பில் தான் மறைந்து கிடக்கிறது. மகளோடு சேர்ந்து கேக் வெட்டினான் ஜெயபிரகாஷ். சுற்றி இருந்தவர்கள் பிறந்தநாள் பாடலோடு கரகோஷத்தையும் எழுப்பினர். முதல் கேக் துண்டை எடுத்து வைஷ்ணவி தன் தகப்பனுக்கு ஊட்டிவிட மகளின் கையால் வாங்கி உண்டவன் அவளுக்கும் பிறந்த நாள் வாழ்த்தோடு கேக்கை ஊட்டிவிட்டான். இந்த அழகான தருணத்தை சுற்றி இருந்த சிலர் புகைப்படம் எடுக்க வனஜா கண்ணில் வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டு இதழில் புன்னகையை கொண்டு வந்தார். அதனை கவனித்த தயாளன், ஜெய்யும் வைஷுக்குட்டியும் நீ கண் கலங்குறத பார்த்தா அப்செட் ஆயிடுவாங்க வனஜா. மனைவியின் மனநிலை புரிந்தாலும் அவருக்கு நிலவரத்தை எடுத்துரைக்க முடியலங்க. இந்த சந்தோஷமான நாள்ல யாழினியும் கூட இருந்திருந்தா எவ்வளோ நிறைவா இருந்திருக்கும் என்றார். நம்ம வைஷுவோட ஒவ்வொரு பிறந்தநாள் விழா அன்னைக்கும் நீ இப்படித்தான் சொல்ற, என்ன செய்யறது, உன்னோட கண்ணீரை அந்த கடவுள் கண்டுக்க மாட்டேங்கிறாரே என்று விரக்தியாக சொன்னவருக்கும் மனதில் வேதனை போட்டு அழுத்தியது. பாட்டி, தாத்தா தன் பிஞ்சு குரலினால் தங்களை அழைத்து தன் குட்டி கரத்தினால் தங்களுக்கு கேக் ஊட்டிய பேத்தியிடமிருந்து கேக்கை வாங்கி சாப்பிட்டவர்கள் மறக்காமல் அவளுக்கும் ஊட்டி விட்டனர். தாத்தா, என்னோட கிஃப்ட் எங்க என்று கேட்ட வைஷுவிடம், ஆ தரேண்டா என்று பெரிதாக சிரித்தபடி சொன்னவரோ பேப்பரால் சுற்றப்பட்ட பரிசை அவளிடம் நீட்டி, many more happy returns of the day my angel வாழ்த்து கூறி அவளது நெற்றியில் முத்தம் பதிக்க, thanks தாத்தா தன் முத்து பற்கள் தெரிய சிரித்தபடி பரிசை வாங்கி கொண்டாள் வைஷு. உன் பாட்டி கிட்ட கிஃப்ட் கேட்கலையா? தயாளன் பேத்தியிடம் கூற, பாட்டி மார்னிங்கே எனக்கு கிஃப்ட் தந்துட்டாங்க, நீங்க தான் லேட் இல்ல பாட்டி என்று கேட்ட பேத்தியிடம் குனிந்து அவள் நெற்றியில் தன் அன்பு முத்தத்தை கொடுத்த வனஜா, ஆமாண்டா செல்லம், உன் தாத்தா எப்போதும் லேட்டு தான் என்று கூற கிளிக்கு சிரித்தது அந்த மழலை. தன் மகளின் உதட்டில் தெரிந்த அந்த சிரிப்பையும் அவளது சந்தோஷத்தையும் கைகட்டி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஜெயபிரகாஷிற்கோ அத்தனை நிறைவாக இருந்தது. அதே நேரம் ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரத்தில் உள்ள ஒரு புகழ்பெற்ற ஹோட்டலில் பிறந்தநாள் பாடலின் கரகோஷத்தோடு தன் தாயோடு சேர்ந்து ஸ்பைடர்மேன் தீமில் செய்யப்பட்டிருந்த அந்த மூன்றடுக்கு கேக்கினை உற்சாகம் பொங்க வெட்டி தன் தாய்க்கு ஊட்டிவிட்டான் வருண் பிரகாஷ். மகன் ஊட்டிய கேக்கை வாங்கி கொண்ட யாழினி அவனுக்கும் ஊட்டி விட்டபடி அவன் மூக்கிலும் கிரீமை தேய்த்து விட, மம்மி என்று சினுங்கிய அச்சிறுவனோ, இருங்க நானும் பூசி விடுறேன் என்று கூறி தாயின் இரு கன்னத்திலும் கிரீமை அள்ளி பூசிவிட்டு வாய்விட்டு சிரித்தவன் சிரிப்பில் கூட அவனது தந்தையைப் போலத்தான் இருந்தான். வருண், it's too much, நான் கொஞ்சம்தான் பூசினேன், ஆனா நீ கண்ணு ரெண்டுலையும் பூசி விட்டுட்ட என்று சினுங்கிய தாயை பார்த்து இன்னும் அதிகமாய் சிரித்தவன், பட் ஃபர்ஸ்ட் பூசினது நீங்க தானே மம்மி, இந்தாங்க இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கோங்க என்றவாறே விரலினால் நிறைய அள்ளி தாயின் மூக்கிலும் பூசிவிட்டு சிரிக்க யாழினையும் தடுக்கவில்லை. மகனின் அந்த கள்ளம் கபடமில்லாத சிரிப்பிற்காகவே என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று தோன்றியது. மகள் மற்றும் பேரனின் விளையாட்டு தனத்தினை மென் புன்னகையோடு பார்த்து கொண்டிருந்த ஸ்ரீனிவாசனுக்கோ மனதில் சந்தோஷம் பரவி கிடந்ததா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இந்த சந்தோஷமான நாளில் தன் மருமகனும் பேத்தியும் இருந்தால் எவ்வளவு நிறைவாக இருக்கும் என்றுதான் அவர் மனம் ஏக்கமாக நினைத்து கொண்டது. தாத்தா, பேரனது அழைப்பில் தன் யோசனையிலிருந்து மீண்டவர் பேரன் ஊட்டிய கேக்கை உண்டுவிட்டு அவரும் அவனுக்கு ஊட்டிவிட்டார். அந்த ஹோட்டலில் வருணின் தோழர் தோழிகள் பல பேர் அவனது பிறந்தநாள் விழாவிற்காக வந்திருந்தனர். அனைவருக்கும் கேக் கொடுத்தான் வருண். அங்கிருந்த 5 வருடத்தில் யாழினிக்கும் தோழிகள் கிடைத்திருக்க அவர்களையும் மகனின் பிறந்தநாள் விழாவிற்காக அழைத்திருந்தாள். ஒவ்வொரு வருடமும் மகனின் பிறந்த நாளை ஒரு பெரிய ஹோட்டலில் கொண்டாடி விடுவாள். இந்த வருடமும் தன் மகனின் பிறந்தநாள் விழாவை அவனது விருப்பப்படி செய்து முடித்ததில் அவளுக்கு அப்படி ஒரு நிறைவு. வருணிற்கு பல பரிசு பொருட்கள் வந்து குமிந்தது. தன் தோழர் தோழிகளோடு இரவு சாப்பாட்டையும் அங்கேயே முடித்துவிட்டு வீடு வந்து சேர்ந்தான் தன் தாய் மற்றும் தாத்தாவோடு. 2 நாட்களுக்கு பிறகு, தாத்தா பிளீஸ் தாத்தா, என்னையும் அழைச்சிட்டு போங்க தாத்தா. கடந்த அரை மணி நேரமாக தன் தாத்தா ஸ்ரீனிவாசனிடம் இப்படித்தான் கெஞ்சி கொண்டிருந்தான் வருண் பிரகாஷ். எவ்வளவோ சொல்லி பார்த்தவர் பேரன் சொல் பேச்சை கேட்காமல் மீண்டும் மீண்டும் கெஞ்சி கொண்டிருப்பதை தாங்க இயலாமல் அவனை தூக்கி தன் மடியில் அமர வைத்துக் கொண்டு பேரனின் கேசம் கோதிவிட்டு, என் வருண் சமத்து பையன் தானே, தாத்தா சொன்னா அவன் கேட்பான் தானே என்று கொஞ்சி கேட்க, கேட்பான் தான், ஆனா இப்ப கேட்க மாட்டேன். போன தடவையே நீங்க என்ன அழைச்சிட்டு போறதா சொன்னீங்க, ஆனா ஏதோ காரணத்தை சொல்லி சமாளிச்சுட்டு போயிட்டீங்க. இந்த தடவையாவது அழைச்சிட்டு போவீங்கன்னு பார்த்தா இப்பவும் மாட்டேன்னு சொல்றீங்க. போங்க தாத்தா, எனக்கு உங்க மேல நிறைய கோபம் என்று முகத்தை தொங்க போட்டு கொண்டவனை பார்த்து விட்டு எதிரே அமர்ந்து காய்கறி நறுக்கி கொண்டிருந்த மகளைத்தான் பார்த்தார் வருத்தத்தோடு. தந்தையின் பார்வை தன் மீது இருப்பதும் தெரிந்ததும் அவள் கண்டும் காணாதது போல தன் வேலையில் மட்டும் கண்ணாக இருக்க ஸ்ரீனிவாசனோ ஒரு பெருமூச்சோடு பேரனிடம் குனிந்தவர், உன் அம்மா கிட்ட கேளுடா, அவ சொன்ன நான் உன்னை அழைச்சிட்டு போறேன் என்று கூறவும் யாழினியின் பார்வை தந்தையின் மீது அழுத்தமாக பதிந்தது. மகளின் அந்த பார்வைக்கான அர்த்தம் புரிந்தவர், வேற என்ன பண்ண சொல்ற யாழினி? பிள்ளை கெஞ்சுறதை என்னால தாங்க முடியல. நானே எவ்வளவு நாளைக்கு தான் சமாளிக்கிறது? என்னால முடியலம்மா, இனி நீயாச்சும் உன் பையனாச்சு என்று கூறி வருணை யாழினியிடம் ஒப்படைத்து விட்டு தனதறிக்கு சென்று விட்டார் ஸ்ரீனிவாசன். மம்மி, மகன் இழுவையாக இழுப்பதிலேயே அவன் கூற வருவதை அறிந்தவள், இப்போ உனக்கு ஸ்கூலுக்கு லீவ் எடுக்க முடியாது கண்ணா, நாம லீவ் விட்டது போலாமா என்று கூற அவன் முகம் கூம்பி போனது. அவனுக்கு பள்ளி திறந்தே 20 நாள் தான் ஆகி இருக்கிறது. பள்ளியில் விடுமுறை விடுவதற்கு இன்னும் 3 மாதம் இருக்கவே அவனுக்கு அது பெரிய ஏமாற்றமாக இருந்தது. ஆனால் அவனுக்கு வேறு வழியும் இல்லை. தாய் சம்மதம் தந்ததே பெரிய விஷயம் என்று நினைத்தவன், ஓகே மாமி என்று தலையசைத்தான். அந்நொடி அந்த சிறுவன் அறியவில்லை, விடுமுறை நாளில் கூட தன் தாய் அவனை அங்கு அழைத்து செல்ல மாட்டாள் என்று. அவன் பிறந்த ஊருக்கல்லவா அழைத்து செல்ல சொல்கிறான். அங்கு சென்றால் பார்க்க கூடாத முகத்தை பார்க்க வேண்டி வருமே எனும் பயத்தில் தான் அவள் வரமாட்டேன் என்று மறுப்பது. அவள் கணவனுக்கு வருணை பற்றி தெரிந்தால் எங்கே இவனையும் தன்னோடு அழைத்து சென்று விடுவானோ எனும் பயம் வேறு. அதனால் தானே அந்த ஊரை விட்டே வந்து இங்கு செட்டிலாகி இருக்கிறாள். இந்த 5 வருடமும் அவள் தன் மகனோடு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்பதில் சந்தேகமே இல்லை. அவள் மனதை தினம் தினம் வலிக்க வைத்துக் கொண்டிருக்கும் ஒரு விஷயம் என்னவென்றால் தன் மகளை பிரிந்து இருப்பது ஒன்று மட்டுமே. அவள் எப்படி இருக்கிறாள், என்ன செய்து கொண்டிருக்கிறாள் என்பதை பற்றி அவள் நினைக்காமல் இருந்த நாட்களே இல்லை. பிள்ளையை தூக்கி கொடுக்கும் போது பெரிதாக ஒன்றும் தெரியவில்லை. ஆனால் அடுத்து கடந்த ஒவ்வொரு நாட்களும் நரகமாகத்தான் இருந்தது. வேறு இடம் மாற்றம் தரும் என்று நினைத்தவளுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் கிடைத்தது. அருகில் மகன் இருந்தாலும் மகளின் நினைவு ஒவ்வொரு நொடியும் அவளை வதையாய் வதைத்து கொண்டிருக்கிறது. போராடியாவது தன் குழந்தையை தன்னிடமே வைத்துக் கொண்டிருக்கலாமோ என்று கூட சில சமயம் தோன்றி இருக்கிறது. ஆனால் ஜெயபிரகாஷ் தன்னிடம் இருக்கும் அந்தஸ்தை பயன்படுத்தி பிள்ளையை பறித்துக் கொள்வான் என்பது நிச்சயம் தெரியும். அவனுக்கு மகனும் இருக்கிறான் என்பது தெரிந்தால் வருணையும் பிரித்து கூட்டி செல்வான் எனும் பயத்தினாலேயே அவன் பிறந்ததை மறைத்து மனதை கல்லாக்கி கொண்டு ஒரு பிள்ளையை தூக்கி கொடுத்து விட்டு வந்தாள். இப்போது ஊருக்கு சென்றால் உண்மை தெரிய வந்து வருணையும் அவன் பறித்து கொள்வானோ எனும் பயத்தில்தான் அவள் பிறந்த ஊருக்கு செல்லவே பயப்படுகிறாள். அவள் தந்தை ஸ்ரீனிவாசன் 6 மாதத்திற்கு ஒரு முறை தாய் நாட்டிற்கு சென்று வருவார். தொழிலையும் பார்க்க வேண்டும் அல்லவா? அதனால் அவர் போய் வருவதுண்டு.
வருணிற்கு விவரம் தெரிய ஆரம்பித்ததிலிருந்து அவனும் தான் வருவதாக கூறி தொந்தரவு செய்ய ஆரம்பித்திருந்தான். இன்றும் அப்படித்தான் பிடிவாதம் செய்தவனை யாழினி சமாளித்து வைத்து விட்டாள். ஆனால் எவ்வளவு நாட்கள் இப்படியே இருக்க முடியும் என்று அவளுக்கு தெரியவில்லை. அவனும் வளர ஆரம்பித்து விட்டான். இனி அவனது பிடிவாதங்கள் அதிகமாகும். அதையெல்லாம் எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்ற கவலை அவளை போட்டு அழுத்த ஆரம்பித்தது. விழிகளை மூடி திறந்தவள் சமாளிக்கலாம் எனும் உறுதியோடு மனதை திடப்படுத்திக் கொண்டு தன் வேலையில் ஈடுபட ஆரம்பித்தாள்.